பார்வதி பதஜே அரஹர மகாதேவா.
ஹரஹர மகாதே
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்ரீ கற்பக விநாயகம் பஜே மகாகணபதே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா.
அரோஹரா.
ஓம் சுவாமியே சரணமையப்பா.
சரணமையப்பா.
மங்களாம்பிகா பீட நிலையே ஜெகதம்பிகே. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம், வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை. கண்ணில் நல்ல குதுரும் கழுமல வளநகர் பெண்ணில் நல்லாளொடும் பெருந்தகை இருந்ததே. பெண்ணில் நல்லாளொடும் பெருந்தகை இருந்ததே. பேரன்பு சார்ந்த பக்த கோடி மெய்யன்பர்களே, பட்டுக்கோட்டை நகரவாசிகளே, ஆன்மீக பெரியோர்களே, தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை நகரம் அருள்மிகு ஸ்ரீ மங்களாம்பிகை உடனுரை ஸ்ரீ ஆதி கைலாசநாத சுவாமியினுடைய பரிபூர்ணமான திருவருள் துணை கொண்டு இன்றைய தினம் நமது மங்களாம்பிகை சமேத ஆதி கைலாசநாத பெருமானுடைய விமான பாலாலயம் என்று சொல்லக்கூடிய ஆலயத்தினுடைய திருப்பணி வேலைகள் செய்யும் பொருட்டு கோபுரத்தில் உள்ள அருள் சக்திகளை பாலாலயம் செய்து இங்கே சிறப்பு வழிபாடுகள், பூஜைகள் விநாயகர் வழிபாட்டோடு நடைபெற இருக்கின்றது. ஏழு மணிக்கு மேலாக பூஜைகள் துவங்க பெற்று மங்கள இசையோடு பத்து மணிக்கு மேல் பதினோரு மணிக்குள் அந்த பாலாலய கும்பாபிஷேகம் என்று சொல்லக்கூடிய நிகழ்ச்சியானது திருப்பணி துவக்க விழா மிகவும் சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. பக்த கோடி பெருமக்கள், ஆன்மீக மெய்யன்பர்கள் அனைவரும் திரளாக கலந்து கொண்டு இந்த விழாவினை ஆலய நிர்வாகத்தோடு சேர்ந்து சிவஸ்ரீ கே விவேகானந்த் விவேகானந்தன் பிஏபிஎல் மேலாண்மை அறங்காவலர், ஸ்ரீ ஆதி கைலாசநாதர் சேவா அறக்கட்டளை மற்றும் அறங்காவலர் குழுவை சார்ந்தவர்கள், திருக்கோயில் பணியாளர்கள் மற்றும் அனைத்து அன்பர்களும் இந்த விழாவை மிகவும் சிறப்பாக நடத்தி தொடர்ந்து திருப்பணி வேலைகள் நடைபெற்று விரைவில் கும்பாபிஷேகமானது நடைபெற இருக்கின்றது. பன்னிரண்டு ஆண்டிற்கு ஒரு முறை ஆலயத்தினுடைய திருப்பணிகளை நாம் புனரமைத்து கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும். அதேபோல மிகவும் பழமை வாய்ந்த நம்முடைய இந்த திருக்கோயிலானது மிகவும் இந்த பட்டுக்கோட்டை நகரிலே ப-, பல நெடுங்காலங்களுக்கு முன்னதாக உள்ளது. அந்த வகையிலே புதிய கோயிலை நாம் கட்டுவது ஒரு புறம் இருந்தாலும் பழைய திருக்கோயிலை நாம் புனரமைத்து அதை கும்பாபிஷேகம் செய்வது என்பது அந்த மன்னர் பராக்கிரம பாண்டியன் காலத்திலிருந்தே மிகவும் சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. அந்த வகையிலே திருக்கோயிலினுடைய இந்த பாலாலய பூஜைகள் இன்றைய தினம் நடைபெற்று திருப்பணி வேலைகள் செவ்வனே நடைபெற இருக்கின்றது. அனைவரும் கலந்து கொண்டு தாராளமாக நன்கொடைகள் கொடுத்து இந்த விழாவிலே விரைவில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற வேண்டும். எல்லோரும் எல்லா செல்வங்களையும் பெற்றுய வேண்டும் என்று அனைவரும் பிரார்த்தித்துக் கொள்ள அன்போடு அழைக்கின்றோம். ஏழு மணிக்கு மேலாக மங்கள இசையோடு பூஜைகளானது துவங்கப்பெறும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். அனைவரும் இந்த பூஜையிலே கலந்து கொள்ள அன்போடு அழைக்கின்றோம்.